கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் இந்த கால வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த மாறாத வார்த்தை, மகனே மகளே, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். வியாபாரம் செய்கிற பிள்ளையே, இதிலும் பெரிதான வியாபாரங்களை காண்பாய். வேலை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இதிலும் பெரிதான உயர்வை நீ காண்பாய். படிக்கிற பிள்ளைகளை, இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கிறதை விட பெரிதான காரியங்களை காணப்படும்படி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்வேன் என்று இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற அந்த பெரிதான காரியங்களை நாம் காண வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே மரணத்தை ஜெயித்த ஒரே தெய்வம் இயேசு. மனிதனால் ஜெயிக்க முடியாத ஒன்று மரணம். அந்த மரணத்தை ஜெயித்து இன்றும் ஜீவனோடு இருக்கிற ஒரே ஜீவனுள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் காணும்படி தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்ய போகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும், உங்க வாழ்க்கை ரட்சிக்கப்படும், உங்க காரியம் மாறுதலாய் முடியும். ஆண்டவர் பெரிய நன்மைகளை தந்து அவர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, தந்த நல்ல வார்த்தையின்படி இந்த வார்த்தை கேட்ட ஜனங்கள் இதிலும் பெரிதானவைகளை காணும்படி இன்றைக்கு கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.